புரியுதுங்களா? அதனால தான் இந்த பாட்டை முதல்ல எடுத்தேன். ஐயா எடுத்ததுமே அந்த பாட்டை தான் வச்சார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்று எந்த எனது அருட்புகளை ஏம்பிவிடல் வேண்டும். அதுக்கு அடுத்து வச்சார். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? செப்பாத மேல்நிலைமையில் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி தானா வந்துரும்ட்டார். வழி சொல்றாரு பார்த்தீங்களா? நமக்கு இதை விட வேற என்னங்க உபதேசம் வேணும்? இல்லை, நம்ம இதை கொஞ்சமாவது கடைப்பிடிச்சா என்ன தப்பு? அதை பாடுறாரு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் 4 10 15 பாட்டுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், இவர் உடனே பெரிய வேஷம் ஒன்று போடுவார். தலைக்கு ஒரு வெள்ளை, உடம்புக்கு ஒரு வெள்ளை எல்லாம் போட்டுன்னு வந்து அவங்க அடிக்கிற கூத்துக்கு அளவே இருக்காது. தப்பு தப்பாக அர்த்தத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்க அதை நம்பிக்கிட்டு பாவம் அப்பாவி மக்கள் அதை நம்பிக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக இதை செய்யணும்னு வேற சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு ஐயா என்ன பாடுறாரு, அவங்கள கூட திருத்துறாருங்க. யார? இந்த தான் தான் அப்படின்னு சொல்லி நெஞ்சை நிமித்திக்கின்னு போகக்கூடிய சன்மார்க்கிகளையும் ஐயா திருத்துறதுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காருங்க. அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என்னை இந்த யுகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனேங்கிறார். அப்படி நீங்க வந்து சேரணும்னா அதுக்கு பின்னால் என்ன ஒன்று சொல்றாரு, திமிர் பிடிச்சி அலையாத, கலக்கமர பொது நடம் நான் கண்டு கொண்ட தருணம் கடைச்சிறியேன் உளம் பூத்து காய்த்ததொரு காய்தான், விளக்கமுற பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ வெம்பாது பழுக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ கொலக்கருது மல மாய குரங்கு கவர்ந்திடுமோ குரங்கு கவராது என் குறிப்பில் அகப்படினும் அதை துலக்கமுற உண்ணுவனோ தொண்டை விக்கி கொடுமோ. ஜோதி திரு உளம் எதுவோ ஏது அவன் என்ன நினைச்சானே தெரியாதியா. நீ ஒரு பாட்டை வச்சுக்கின்னு வழக்கத்தை தெரிஞ்சு வச்சுக்கின்னு இவங்களெல்லாம் ஏமாற்றி இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறியே, கிடைச்சா நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா போட்டு கூட கிடைக்காதுடா அப்படின்றதுக்காக வேண்டி இவர் இந்த இடத்துல இந்த அருமையான பாட்டுங்க. கலக்கமர பொது, நான் சும்மா விளையாட்டு இல்லை, கலக்கமர பொது நடம் நான் கண்டு எனக்கு குழப்பமே இல்லாமல் தெளிவாக இதுதான் சரி முடிவான முடிவுன்ற இடத்துக்கு போயிட்டு நான் தெளிவான பிறகு கலக்கமர பொது நடம் நான் கண்டு கொண்ட தருணம். அப்படிப்பட்டவன் நான் தகுதியானவன் தெரிஞ்சு கடைச்சிறியேன் உளம் பூத்து காய்த்தது காய்தான். என்னுடைய அந்த மங்கி போன உள்ளம் பூத்து ஒரு பிஞ்சு விட்டுச்சு, காய்த்தது ஒரு காய் தான்.
அது காய்ச்சா போதுமா? விளக்கமுறை பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்துடுமோ? அது நல்லா பழுக்குமோ இல்லை இந்த உஷேன் மாதிரி தான் தோன்றித்தனமாக பேசி உழுந்துடுமோ? எப்படிங்க? விளக்கமுறை பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ? வெம்பாது பழுக்கணும், பாவம்னு பார்த்து பழுக்க வச்சா கூட வெம்பாது பழுக்கணும் என் கரத்தில் அகப்படுவது எனக்கு கிடைக்குமோ வேற எவனா தள்ளி போவேணும். எப்படி? கொலக்கருது மலமாய குரங்கு கவர்ந்திடுமோ? குரங்கு கவராது என் குறிப்பில் அகப்படினும் அதை துளக்கமுறை உண்ணுவனோ தொண்டை விக்கி கொள்ளுமோ? ஜோதி திருவுளம் எதுவோ ஏதும் அவன் என்ன நினைச்சிருக்கானோ தெரியாதுடா பாவி, ஆடாதடா. அதை தான் வச்சு தான் ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவே மனிதான்னு பாடுறாங்க. எப்படி? அந்த பாட்டை நல்லா ஞாபகம் வச்சு டீயும் காப்பியும் குடிச்சு குடிச்சு பாடுவான். அதைத்தான் இவர் சொல்றாரு, அதை எவனும் பாட மாட்டான். எப்படிங்க? இது நம்மளுடைய இயல்பு, மனிதனுடைய இயல்பு. இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டும். அது ஐயா இந்த பாட்டின் மூலமா கலக்கமர பொதுநடம் நான் கண்டு கொண்ட தருணம், கடைச்சிறியேன் உளம்பூத்து காய்த்ததொரு காய்தான், விளக்கமுற பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ, வெம்பாது பழுக்கினுமென் கரத்தில் அகப்படுமோ, கொலக்கருது மலமாய குரங்கு கவர்ந்திடுமோ, குரங்கு கவராது என் குறிப்பில் அகப்படினும் அது துளக்கமுற உண்ணுவனோ தொண்டை விக்கிக் கொள்ளுமோ, ஜோதி திரு உளம் எதுவோ ஏதும் அறிகிறது. அப்போ நம்ம எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லைங்களா? பணிவு. ஒருத்தன் பணிஞ்சிட்டான்னு வச்சுங்க, அவனுக்கு இணையே கிடையாது. திருவள்ளுவர் பணிவுடையவன் இன்சொலன் ஆதல் மற்றவனுக்கு ஈடே கிடையாது. அப்பேற்பட்ட எல்லாமே திருக்குறள் போதுங்க. திருக்குறளை படிச்சுட்டு திருவருட்பாக்குள்ள வந்து விளக்கத்தை பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் கிடைச்சிருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் திருமந்திரத்துக்கிட்ட போங்களேன், உங்களை நீங்கள் அப்படியே பரவசம் அடைவீங்க. அப்பேற்பட்டது திருமந்திரம். என்னுடைய வாழ்வியல் எல்லாமே திருமந்திரம் தான் ஐயா. எதை எடுத்தாலும் திருமந்திரத்தை முன்வைத்து தான் எங்களுடைய வாழ்க்கையில் எது நடத்தினாலும் நாங்கள் நடத்துகிறோம். அதை வழிப்படுத்தி ரொம்ப எளிமைப்படுத்துறதுக்காக வேண்டி திருவருட்பாவை நாங்கள் ஊறுகாய் மாதிரி பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துருக்குறோம். நமக்கு அப்படிப்பட்ட அருளாளர்கள் கிடைச்சிருக்கிறாங்க, அதான் காரணம். நமக்கு இந்த மத்தியானம் இடைவெளி விட போறீங்களா? அது எத்தனை மணிக்குங்க?
1:30? அப்போ இன்னும் நமக்கு நேரம் இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா நேரம், அதாவதுங்க, நேரம் போனா வராது, புரியுதுங்களா? வார்த்தை போனால் வராது, உயிர் போனால் வராது, மானம் போனால் வராது. நேரம் இப்ப என் கடிகாரத்துல வந்துட்டு 1 அடிக்க 3 நிமிஷம், இந்த 3 நிமிஷம் வரும். ஆனா இதே 1 அடிக்க 3 நிமிஷம் வராது, வேற போயிடும். அங்க நேரம் போனால் வராது. இந்த பின்னால ஒரு புள்ள உட்கார்ந்துருக்கிறார். அந்த புள்ளகிட்ட பார்த்து, பா கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துன்னு வா அப்படின்னு மூஞ்ச மூணு வச்சு சொல்லுங்களேன். அது என்ன பண்ணும் தெரியுங்களா? அந்த அந்த இதை இந்தாங்கன்னு வைக்கும், புரியுதுங்க? அந்த டொப்புன்னு வச்சுத அதுதான் பா தண்ணி கொண்டு வா, அதுக்கு இது பண்ணிருச்சா. நீங்க அதே பிள்ளைய பார்த்துட்டு கண்ணே அப்படி சொல்லி கொஞ்சம் அது முதல்ல சொன்னது மாடு மாதிரி போகுது பாரு பா அப்படின்னா அதுக்கு டொம். இப்ப பார்த்துட்டு கண்ணே பசு மாதிரி போறா பாரு, கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாடா கண்ணு அப்படின்னா எடுத்துன்னு இந்தாங்க இந்தாங்க மாமா அப்படிம்பா. அது என்ன அது? அது பசு, புரியுதுங்களா? அதுக்குதான் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க்க சொல்றத பக்குவமா சொல்றா, வேலை வாங்கலாம். தப்பு தப்பா சொன்னீங்கன்னா அடுத்தவங்க வேலை செய்யறது ஆள் நிக்காதடா, ஓடி போட்டுண்டா ஜாக்கிரதை. எப்படிங்க எப்படி சொல்லி வச்சாங்க பார்த்தீங்களா? அதைத்தான் இதுல வர்றாரு அவர்.